இப்போ தெரியுதா தோனி எவ்வளவு புத்திசாலின்னு? அதிர்ச்சியில் இருக்கும் rcb, ஓரங்கட்டிய csk. IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் இங்கிலாந்து வீரர்கள் முக்கிய கட்டத்தில் இருந்து அணியை விட்டு வெளியேறி இருப்பது பல்வேறு அணிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் csk மட்டும் இந்த பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து இருக்கிறது. ipl தொடர் தொடங்கியதிலிருந்தே csk அணி மொயின் அலி பெரிய அளவில் ஆட்டத்தில் சேர்க்கவில்லை. csk அணியின் முக்கிய வீரராக மொயின் அலி இருந்த போதிலும், அவர் நல்ல ஃபார்மில் இருந்த போதிலும் இந்த சீசனில் ஏன் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று ரசிகர்களும் கேள்வி கேட்டு வந்தனர். வேண்டுமென்றே csk Moeen அலியை ஓரம் கட்டுவதாக பலரும் விமர்சித்தனர். ஆனால் CSKவின் இந்த முடிவுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்று தற்போது பலருக்கும் தெரிந்திருக்கும். மொயின் அலி ipl தொடரில் இருந்து முக்கிய கட்டத்தில் விலகிவிடுவார் என்பது csk அணிக்கு முன்பே தெரிந்திருக்கும். இதனால்தான் மொயின் அலி இல்லாமல் என்ன செய்ய முடியும் என்பதை csk பார்த்திருக்கிறது. மேலும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற முக்கியமான கட்டத்தில் மொயின் அலியை csk பயன்படுத்தியது. தற்போது மொயின் அலி இல்லை என்றாலும் ரவீந்திரா, சாட்னர் என இரண்டு வீரர்கள் CSKவால் பயன்படுத்த முடியும். இதனால் csk அணிக்கு மொயின் அலி விலகினாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆனால் மற்ற அணிகளுக்கு இங்கிலாந்து அணி வீரர்கள் முக்கிய தூணாக இருந்திருக்கிறார்கள். தற்போது அவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் csk மற்றும் தோனியின் புத்திசாலித்தனத்தால் தப்பித்து இருக்கிறது. தற்போது rcb அணிக்கு எதிரான கடைசி ஆட்டத்தில் கூட rcb அணியில் will Jacks, Reece Topley போன்ற முக்கிய வீரர்கள் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் csk அணியில் ஷாட்னர், ரச்சின் ரவீந்திரா போன்ற வீரர்கள் மொயின் அலிக்கு பதிலாக இருப்பார்கள். இது csk செய்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக பார்க்கப்படுகிறது. csk தோற்றாலும் பிளே ஆஃப் போகும். இது மட்டும் நடந்தால் rcb, டெல்லி காலி. 2024 ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுமா என்ற எதிர்பார்ப்பு அந்த ரசிகர்கள் மத்தியில் நிலவுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இன்னும் ஒரு லீக் போட்டி மட்டுமே மீதம் உள்ளது. அதில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக csk அணி விளையாட உள்ளது. அந்த போட்டியில் csk அணி வெற்றி பெற்றால் 16 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களுக்குள் இடம் பிடித்து நேரடியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும் என கூறப்படுகிறது. ஒருவேளை csk அணி தோல்வியடைந்தாலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பு உள்ளது என வல்லுநர்கள் கூறுகின்றனர். அது எப்படி சாத்தியம்? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் csk அணி தோல்வியடைந்தாலும் குறைந்த ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைய வேண்டும். csk அணி முதலில் பேட்டிங் செய்யும் பட்சத்தில் இரண்டாவதாக சேசிங் செய்யும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை கடைசி ஓவர் வரை கொண்டு சென்று தோல்வியடைய வேண்டும். அப்படி செய்தால் பெங்களூரு அணியால் அதிக நெட் ரன் ரேட் பெற முடியாது. இதன் மூலம் csk அணி 14 புள்ளிகளுடன் அதிக நெட் ரன் ரேட் பெற்று பெங்களூரு அணியை விட முன்னிலையில் இருக்கும். இதை தவிர்த்து லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி தான் விளையாடும் கடைசி 2 லீக் போட்டிகளில் ஒரு போட்டியில் தோல்வியடைய வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் நடந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது கடைசி லீக் போட்டியில் தோல்வியடைந்தாலும் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிட முடியும். இதன் மூலம் பெங்களூரு அணி மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பை csk அணி பறித்துவிடும்.